கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழும் மங்களகரமான குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது நமக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. இந்த குரோதி புத்தாண்டில் எத்தகையான நன்மைகள் நம்ம 12 ராசிகளுக்கு நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கச்சா நாம் வந்து எந்த வருஷமாவது ஒரு மிகப்பெரிய தொழிலில் நமக்கு வளம் ஏற்படாதா, இந்த வருஷமாவது நீண்ட வருஷங்களாக நாம் பட்டுட்டு இருந்த கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு முடிவு வராதா, நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, தொழில் செய்யறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படாதா, அல்லது கடன்கள் முற்றிலும் முடித்து ஒரு நல்ல வீடு கட்ட மாட்டோமா, இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய உள் மனதில் வந்து 1008 ஆசைகள் இருக்கிறது. இந்த குரோதி புத்தாண்டு என்பது அந்த ஆசைகள் நிறைவேற்றுமா? உங்களுடைய ஜனன ஜாதகங்கள் எப்படி இருக்கு, ஜனன ஜாதக அமைப்புல கிரகங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு? தமிழ் புத்தாண்டு குரோதி புத்தாண்டு அன்னைக்கு நம்ம கிரக நிலைகளை பார்க்கும்போது நமக்கு வந்து குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்காரு புத்தாண்டு பிறக்கிறது நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சித்திரை 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதுக்கப்புறம் கிரகங்களை நிலைகளை பார்க்கும்போது உச்ச சூரியனோட சேர்ந்து குரு பகவான் வந்து மேஷராசில வந்திருக்கிறார். சந்திர பகவான் மிதுனத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் ஏற்கனவே கும்பராசில தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து மூல திரிகோண பலம் பொருந்திய ராசியில் அமர்ந்துகின்ற சனி பகவானோட கூட்டணியில செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்துல இருக்கார். உச்ச சூரியன் அதாவது உச்ச சுக்கிரனை வந்து தன் கூட வைத்து கொண்டார். அற்புதமான ஒரு அமைப்புல வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத பகவான் அங்கே இருக்கிறார். இதன் விளைவாக எத்தகையான மகத்தான நன்மைகள் நமக்கு வந்து 12 ராசிகளுக்கு நடக்க போகிறது. ஏற்கனவே செவ்வாய் சனியினுடைய கூட்டணி என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா கடுமையான இயற்கையான ஒரு கடுமையான எதிரியான கிரகங்கள் செவ்வாய் சனி. செவ்வாய் சனி பலமாக இருக்கும்போது நாட்டில் ஏராளமான விபத்துகள், பூகம்பங்கள், உலகத்திலேயே பூமி சரிவுகள், அதாவது வந்து அக்னி விபத்துகள், அக்னி சம்பந்தம். ஏன்னா த எலிமெண்டரி இதுன்னு சொன்னோம்னா அங்கே செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து வாயு கிரகம், அதாவது வாயு ராசி ஆகிய கும்பத்தில் வந்து இருக்கிறது. ஸோ பிளேன் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் வந்து அந்த ரெண்டு காம்பினேஷனில் வரும். ஜென்ரலாக செவ்வாய் சனி செய்கிறதுனாவே உலகத்தில் பல ஆபத்துகள் வரதான்னு அர்த்தம். ஏன்னா பகை கிரகங்கள், கடுமையான பகை கிரகம் இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது. தமிழ் புத்தாண்டில் இந்த கிரகங்கள் அமைப்பு கொண்டு அடுத்து நமக்கு குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு செல்கிறார் அல்ல இடப்பெயர்ச்சி அடைகிறார். மகத்தான நன்மைகள் வந்து பெறக்கூடிய கிட்டத்தட்ட அடுத்த புத்தாண்டு வரை, குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு வருஷம் எப்படி 12 ராசிகளுக்கு இருக்க போகிறது, அவங்களுடைய அலைப்பாயும் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்கின்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாம் வந்து 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா உங்களுக்கு கரெக்டாக புத்தாண்டு பிறக்கிறது அன்னைக்கு கிரகங்களுடைய நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி ஒரு அற்புதமான யோகங்கள் இருக்குதுன்னா, ராஜயோக நிலைகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட மகாலட்சுமி யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமல யோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான பர்வதா யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள். ஸோ ஒரு அற்புதமான யோகங்கள் அமைப்பில் வந்து நமக்கு வந்து கிரகங்களை உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ கிரகங்களை பொறுத்து யோகங்கள் என்பது மிக முக்கியமானது. யோகங்களை பொறுத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பதை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா ஈவன் நம்ம மிகப்பெரிய பிரபலங்களை பார்க்கும்போது கூட அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 2 கிரகங்கள் அல்லது 3 கிரகங்கள் உச்ச நிலையிலேயோ அல்லது ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தான் அவங்க சமுதாயத்தில் வந்து ஒரு டாப் லெவலில் இருக்காங்கன்றது கண்கூடான உண்மை. ஆக இந்த பூ உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களும் நம்ம பார்க்கும்போது கிரகங்களுடைய நகர்வின்றி எதுவும் நடக்கிறது இல்லை. எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கிரகங்களுடைய நகர்வின்றி நடக்காது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது அப்படின்னு சொல்லுவோம். பட் வந்து இந்த சிவனுடைய அருள் இல்லை என்றால் தெய்வத்தினுடைய அருள் என்பது இது எதுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, நவக்கிரகங்கள், நட்சத்திர மண்டலம், அதுக்கப்புறம் வந்து தெய்வத்தினுடைய மனிதனுடைய இயல்பு, தெய்வத்தினுடைய அருள் ஒன்றோடு ஒன்று பரஸ்பரம் இணைந்த ஒரு அற்புத காட்சி. அப்பதான் இந்த பூ உலகமே இங்கு கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மாண்ட படைப்புல இறையருளின்றி எதுவும் நடக்காது. நவக்கோள்களின் நிலைகளின்றி ஒரு அடி கூட நாம் எடுத்து வைக்க முடியாது. ஆக எல்லா நகர்வுகளுக்கு பின்னணி நவக்கோள்களின் செயல்கள் இருக்கிறது. நம்மளுடைய கர்ம பலனும் அதுக்கு துணையாக நின்று அந்த கர்ம பலனுக்கு ஏற்றபடி கிரகங்கள் நமக்கு சாதக பாதகங்களை உருவாக்குகிறது. அந்த கிரக மாற்றங்கள் மூலமா நமக்கு யோகங்கள் என்பதே தருகிறது. அந்த அடிப்படையில் மனிதன், ஒவ்வொரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில முன்னுக்கு போய் கொண்டே இருக்கிறான். ஆகிய டைம் நாம் வேஸ்ட் பண்றாம 12 ராசிகளுக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோகங்கள் இப்படி இருக்குது, அவங்களுக்கு இருக்கின்ற ஏற்றம் என்ன, யோகம் என்ன, அந்த யோகம் எந்த காலகட்டத்தில் அவங்க அடைய போகிறார்கள், எத்தகையான சாதக பாதகங்கள் அவங்க சந்திக்க போகிறார்கள் என்றதை அதாவது டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் லக்னம் அல்லது துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு குரோதி புத்தாண்டு எத்தகையான மகத்தான நன்மைகள் அள்ளித்தரப்போகிறது என்பது இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். துலாம் ராசிக்கு குரு பகவான் எதிர் வருகின்ற குரு பயிற்சியில அஷ்டமஸ்தானத்துக்கு வருகிறார். அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றதுனால தான் அஷ்டம குருவா வரார் என்று நீங்க அஞ்ச வேண்டாம். காரணம் என்றால் கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையிலே உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்துக்கு குரு பகவான் பாவியாக வர்றதுனால்தான் அவர் 8ஆம் வீட்டில் கெட்டி போறது என்பதுதான் நல்லது. அப்படி இருக்கும்போது மகத்தான ராஜயோகத்தை உங்களுக்கு அள்ளித் தருவார், எதிர்பாராத தனயோகத்தை தருவான், தொழில் ரீதியாக உயர்ந்த நிலைக்கு உங்களை எடுத்து செல்வான். ஆக துலாம் லக்னத்துக்கு ராசி பொறுத்தவரை குரு பகவான் 3, 6 என்ற சிறப்பு ஆதிபத்தியங்களை பெற்று பாவியாக திகழ்கிறார். ஆக பாவி கெட வேண்டும் அல்லவா? அதனால்தான் நமக்கு எதிர்வருகின்ற கோச்சார ரீதியான குரு பயிற்சியில குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல மறைந்துண்டு மகத்தான ராஜயோக நிலைகளை உருவாக்குகிறார். இப்ப இந்த குரு பகவான் அங்கிருந்தபடி உங்களுடைய தனஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கும்போது கடந்த பல ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நாம் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் நடக்கவில்லை. குடும்பத்தில் நம்மளுடைய செல்வாக்கு சரிந்து விட்டது. எங்கு சென்றாலும் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று. எதிர்வரும் வருமானத்தை விட நமக்கு கையில் இருக்கின்ற வருமானத்தை விட எதிர்பாராத விரயங்கள் அது அதிகமாக சூழ்ந்திருக்கிறது. ஸோ எதிர்பாராத விரை செலவுகள் நிறைய நம்மளை வாட்டி வதைச்சது. 4ஆம் வீடு, நம்ம எது நினைச்சாலும் ஆஸ்பத்திரி தேவை இல்லாத செலவுகள், ஒரு இடம் வாங்கலாம்னு நினச்சி சேர்த்து வச்ச பணம் விரயமாயிடுத்து, ஒரு வண்டி வாங்கலாம்னு நினச்சிருந்த பணம் செலவாயிடுத்து, திருப்பி அந்த பணம் நம்மளால் பெரட்டவே முடியல, பல பிரச்சனைகள் கைக்கு எதை எட்டினது வாய்க்கு எட்டாமல் போயிட்டு அப்படின்ற கவலையில் நீங்கள் இருந்திருக்கீங்க. ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சது கூட நம்மளால் பண்ண முடியல. ஆக அந்த சூழ்நிலைகளை முற்றிலும் மாறி தாய் வழியில் உங்களுக்கு வருகின்ற துன்பங்களை நீங்கி, மருத்துவ செலவுகள் நீங்கி ஒரு புதிதாக ஒரு நல்ல வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. ஒரு வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் என்பதை, ஒரு புதிய வண்டி வாகனாதிகள் சேர்க்கக்கூடிய பாக்கியம் என்பதை, எத்தனை நாளாக நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்ன ஒரு பணம் என்னால் சம்பாதிக்க முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ பணம், பொருள், வீடு எல்லாம் தேடி வந்து உங்களை மகிழ்க்க வைக்கும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. விரயத்தில் குரு பார்வை விழுவதனால தூரதேச பிரயாணங்களை வந்து எளிதாக கைகூடி வருகிறது. முன்னெல்லாம் நம்ம ட்ரை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம், வெளிநாடுக்கு போக முடியாது. அப்படி வெளிநாட்டுக்கு போகிறவங்களும் சம்மந்தம் இல்லாத இடத்துல வேலை அமைந்து நமக்கு கஷ்டம் மேலே கஷ்டம்தான் கொடுத்துருக்கிறது. அந்த இடத்துல நம்ம சம்பாதிச்ச பணம் விரயம் ஆகி போச்சு. வெளிநாட்டுக்கு போனோம் என்ற பேர் தவிர அங்கே சம்பாதிச்ச பாடு இல்லை. இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான பேர் புலம்பிக் கொண்டே இருந்திருப்பார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த துலாம் ராசி குரு பயிற்சி என்பதை மகத்தான் நன்மை தரும். அவங்களுக்கு அந்த வெளிநாட்டிலேயே நல்ல தொழில் அமைத்து கொடுத்து நல்ல வருமானத்தை தந்து பல வழிகளில் வந்து அவங்களுக்கு யோகத்தை அள்ளி தந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கிறது என்றதில் உறுதியான உண்மை உண்டு. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவானை ஜன ரீதியாக பார்க்கும்போது ஜென்ம கோச்சார ஜாதகத்தில் நம்ம குரு பகவான் வந்து கெட வேண்டும் என்றது காரணம் சொல்லுவார்கள். அது முற்றிலும் ஒரு வகையிலும் நமக்கு வந்து கெட வேண்டும். அவர் இருந்தாலும் தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக ஒரு யோகத்தை செய்வார். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து உச்ச கிரகம், உங்களுடைய தொழில்ஸ்தானத்தில் உச்ச கிரகமாக அவர் வருகிறார். தொழில்ஸ்தானாதிபதி சந்திரன். ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் சந்திரனை இணைந்திருந்தாலோ, குரு பகவான் சந்திரனை சமசப்தம பார்வையில் பார்த்திருந்தாலோ மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்வான். ஏன்னா குரு பகவான் பொறுத்தவரை தனித்து நின்றால பாலே, அவர் கிரகங்களுடைய இணையும் போது அந்த சூழ்நிலைக்கு ஏற்றப்பாறு மகத்தான யோகத்தை செய்வார். தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக ஒரு சாதாரணமாக இருந்த மனிதனை கூட மிக உயர்ந்த நிலை கொண்டு போகக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவானுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது அவர் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஏராளமான மங்கள நிகழ்ச்சிகள், காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை இருக்கின்ற நிலைகள் ஏற்படும். நாலாம் வீட்டில் இருக்கின்றதுனால நம்மளுடைய எதிர்பாராத வண்டி வாகனங்களை தேடி வரும். 12ஆம் வீடியை பார்க்கறதுனால ஐனசைன சுக்கங்கள், கஷ்டப்படக்கூடிய நிலைகளை மாறி சுகப்படக்கூடிய சந்தோஷம் என்பது ஏற்படுகிறது. ஆக மொத்தத்தில் மகத்தான ராஜயோகம் தரக்கூடிய நிலை என்பது நமக்கு ஏற்படுகிறது. இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்வரும் காலம் என்பது மிக சிறப்பாகவே அமைந்து விடுகிறது. அதனால தான் அவங்க வந்து ஏற்கனவே பல வழிகளில் வந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நமக்கு இனி நன்மை நடக்காதானே எங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இனிமேல் சென்ற இடமெல்லாம் சிறப்படைய செய்யும். குடும்பத்தில் தேங்கிட்டு இருந்தால் எல்லா காரியங்களும் தடையின்றி நடக்கிறதுக்கு உண்டாகின வழி பிறக்கும்.
எடுக்கும் முயற்சிகளில் ஒரு நல்ல வெற்றி. எந்த வேலை செய்கிறோம் அந்த வேலை செய்கிறோம், எந்த வேலை கைக்கூடி வரல, தொடர்ந்து நம்ம அந்த இடத்துக்கு போய் இந்த இடத்துக்கு போய் நாலு கணக்கில் வந்து நமக்கு காலதாமதமாய் தவிர காரியம் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும். ஒரு வீடு, நல்ல ராசியான வீடு தேடி வரும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை உருவாக்குகிறது. அதுபோலவே பிள்ளைகளை வெளிநாட்டில் உத்தியோக உயர்வினை தருகிறது. வேலை வாய்ப்புகளை நமக்கு எளிதாக கொடுக்கிறது. அதுபோலவே கல்யாண காட்சிகளை நடத்துகிறது. குடும்ப அதாவது யோகம் என்பது நமக்கு பல மடங்கு தேடி வருகிறது. பாக்கியம் அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கிறது. வெளிநாட்டுக்கு நீண்ட வருஷங்களை செல்ல முடியாதவர்களுக்கு வேலை அமைப்பு தேடி வருகிறது. உள்நாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு, சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு, அதிகார உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வை கிடைக்கிறது. ஆக மொத்தத்தில் நமக்கு வந்து இந்த குரு பயிற்சி என்பது மிக உயர்ந்த நிலை கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க பயிற்சியாக துலாம் ராசி அமையப் போகிறது என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தில்லை. சர்வே ஜனா சுக்கினோ பவன், சுக்கி பவ.